அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மிக முக்கியமான நேற்று அவங்க வெளியிட்ட ஒரு அறிவிப்பு, டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கான காமன் ரேங்க் லிஸ்ட்டை வந்து அவங்க வெளியிட்டாங்க. உங்கள் அனைவருக்குமே தெரியும். அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா 4280 காமன் ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. 4280 இந்த ரேங்க் லிஸ்ட்டு 1லேருந்து ஆரம்பித்து 4280 வரைக்கும் உள்ள ஒரு காமன் ரேங்க் லிஸ்ட் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ என்னன்னா நம்ம பார்க்க வேண்டியது, அவங்க தெளிவாக வந்து சீரியல் நம்பர், பதிவு எண், பிறந்த தேதி, டோட்டல் மார்க்ஸ், அதாவது எக்ஸாம்லையும் இன்டர்வியூலையும், அப்புறம் காமன் ரேங்க் லிஸ்ட்டு, அப்புறம் கம்யூனிட்டி ரேங்க்கு, அப்புறம் ஜென்டர், அப்புறம் ரிமார்க்கில் வந்து பிஎஸ்டிஎம்னா அவங்க PSTM, PSTM இல்லாட்டினா வெறும் பிளாங்காக விட்டுருப்பாங்க. அப்புறம் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனு, அப்புறம் வந்து டிஏபி, பிடபிள்யூடி அப்படின்னு இருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, டிப்ளமோவில் BC, MBC, SC, ST, SCA அப்படின்னு ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பிஎஸ்டிஎம்முக்குன்னு ஒரு சில வேக்கண்ட்டை வந்து அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? இப்போ அந்த PSTM பிரிவில் எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ முடிச்சுட்டு நமக்கு ரேங்க் லிஸ்ட் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணும்போது, அந்த பிஎஸ்டிஎம்ல யாரெல்லாம் அவங்க இருந்தாங்களோ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களாம் வந்து PSTM qualify இல்லை அப்படின்னு இவங்க வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. யார் அப்படின்னா, நேற்று வெளியான இந்த டிப்ளமோ லெவலுக்கான காமன் ரேங்க் லிஸ்ட்டில் வந்து டிப்ளமோ வந்து கிடையாது, டிப்ளமோவுக்கு PSTM கிடையாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அவங்க வெளியிட்ட அந்த மொத்த ரேங்க் லிஸ்ட்டு கீழே இந்த மாதிரி ஒரு 3 தான் விட்டுருக்காங்க. அப்போ இந்த அட்டு சிம்பிள் உள்ளவங்களாம் அவங்க எல்லாமே candidates claimed PSTM category but not eligible for PSTM. அப்போ என்ன அர்த்தம்னா, இவங்க எல்லாம் PSTM பிரிவு கீழே வராங்க, அவங்க வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க, ஆனால் அவங்க வந்து பிஎஸ்டிஎம்முக்கு எலிஜிபிள் கிடையாதுங்கிறாங்க. ஸோ நல்ல வார்த்தை கவனிச்சுக்கோங்க. இவங்க எல்லாம் PSTM பிரிவு கீழே வர்றதுக்கு அதில் வந்து பிரிவில் வராங்க, அதுக்காக கிளைம் பண்ணுறாங்க, ஆனால் அவங்க not eligible for PSTM சொல்கிறாங்க. அடுத்து இந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, இந்த எஸ் டாலர் சிம்பிள், இந்த டாலர் சிம்பிள் உள்ளவங்க candidates claimed PSTM category in online application. ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது PSTM அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்ளை பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமாக வந்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. வழக்கு எண் வந்து 31038/2024. ஸோ கேஸ் பெண்டிங்காக இருக்கனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஹோல்டு பண்ணிட்டாங்க.
அடுத்து இந்த அண்டு சிம்பிள் அது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, candidates not claimed PSTM category in online application. அவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது பிஎஸ்டிஎம்க்கே வந்து அவங்க கிளைம் பண்ணவே இல்லை. ஸோ அது சம்மந்தமான வழக்கு வந்து 39731/2024 அந்த வழக்கு எண்ணில் வந்து பதியப்பட்டிருக்கு. ஸோ அது வழக்கு வந்து அது பெண்டிங்காக இருக்குது. இப்போ நமக்கு இந்த இடத்துல அது ரெண்டு அதுதான் நமக்கு கவலை இல்லை. ஏன் அப்படின்னா அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அந்த வழக்கின் தீர்ப்பு என்னவோ அதை ஃபாலோ பண்ண போகிறாங்க. இப்போ நம்ம பார்க்கணும் என்ன அப்படின்னா, இந்த as at symbol candidates claimed PSTM category but not eligible for PSTM. அதாவது candidates claimed PSTM category but not eligible for PSTM. இதை சொல்றதுக்கு உனக்கு இவ்வளோ நாள் ஆகுது. இவர் பிஎஸ்டிஎம்முக்கு PSTM பிரிவில் எனக்கு வந்து நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு கிளைம் பண்ணியிருக்காராம். ஆனால் இவர் PSTM தகுதி இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு இவருக்கு ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆயிருக்கு. யாருக்கு? இந்த MAWSக்கு. டிப்ளமோவுக்கு தான் PSTM கிடையாது. டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம்ங்கிற ஒரு இதே கிடையாது. இனிமே இந்த வருஷம் முடிச்சு வராங்களே டிப்ளமோவில், அவங்களுக்கு தான் இனிமே வருங்காலங்களில் டிப்ளமோவுக்கு PSTM கொடுப்பாங்க. டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம்மே கிடையாதுன்னு டிஎன்பிஎஸ்சியும் டிப்ளமோவுக்கு PSTM தரதும் கிடையாது. டோட்லையும் வந்து ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது. தமிழில் படித்தாலும் தமிழ் எழுதினாலும் அது வந்து பிஎஸ்டிஎம்மாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு டோட்டும் சொல்லிட்டாங்க தெளிவாக. எல்லா பாலிடெக்னிக் காலேஜுகளுக்கும் டோட் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம்மே கிடையாது. எப்படி பிஇயில் வந்து கவுன்சிலிங் போகும்போது தமிழ் வழியில் PSTM எடுத்து படிக்கிறாங்களோ, எப்படி அவங்களுக்கு மட்டும் பிஇ PSTM வருதோ, அதே மாதிரி டிப்ளமோ கவுன்சிலிங் போகும்போதும் டிப்ளமோவில் தமிழ் வழியில் கல்வி எங்கே இருக்கோ அதை படிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் PSTM கிடைக்கும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட ஒரு 5-6 காலேஜில் மட்டும்தான் டிப்ளமோவுக்கு PSTM இருக்குது, மற்ற எங்கேயுமே கிடையாது. இதெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்படி டிப்ளமோவுக்கு PSTM இல்லை அப்படின்னு ஊருக்கே தெரியும் போது டிப்ளமோவுக்குன்னு எதுக்காக இவங்க பிஎஸ்டிஎம்முக்கு சீட்டு வந்து இவங்க வந்து கொடுத்தாங்க? ஓகேங்களா? இதான் நம்மளுடைய கேள்வி. So candidates claimed PSTM category அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது இந்த இவங்க வந்து PSTM eligible கிடையாதுன்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இல்லை அப்படின்னா இன்டர்வியூ போகும்போதாவது பிஎஸ்டிஎம்முக்கு இல்லைன்னு இருக்கணும். எக்ஸாம் அப்பையும் அனௌன்ஸ் பண்ணாமல், இன்டர்வியூ போகும்போதும் பிஎஸ்டிஎம்னு சொல்லாமல், PSTM இல்லைன்னு சொல்லாமல், இப்போ எல்லாம் முடிஞ்சு காமன் ரேங்க் லிஸ்ட்டில் நீ PSTM eligible இல்லை அப்படின்னா எதுக்காக டிப்ளமோவுக்கு நீங்கள் PSTM பிரிவில் சீட்டு வந்து நீங்கள் ஒதுக்குனீங்க?
ஸோ ஃபஸ்ட்டு சரி, டிப்ளமோக்கு PSTM இல்லை, ஓகே ஒத்துக்கிறோம். அப்போ டிப்ளமோவுக்கு மட்டும் யாருக்கு PSTM இல்லைன்னா பிஇக்கு PSTM இருக்குல்ல. டிப்ளமோ வேலை வாய்ப்புக்கு பிஇ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா பிஇல PSTM முடித்தவங்க அவங்களும் இதுக்கு வந்து டிப்ளமோ PSTMக்கு அவங்களும் குவாலிஃபை தானே. அது எப்படி வந்து டிப்ளமோ வேலைக்கு மட்டும் பிஇ விண்ணப்பிக்கலாம், அப்புறம் டிப்ளமோ PSTMக்கு பிஇ PSTM வந்து எப்படி குவாலிஃபை இல்லாமல் போகும்? எந்த அடிப்படையில் வந்து நீங்கள் குவாலிஃபை இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நமக்கு தெரியலை. ஸோ அப்போ வந்து டிப்ளமோ வேலைக்கு பிஇ அப்ளை பண்ணலாம், ஆனால் டிப்ளமோ PSTMக்கு பிஇ PSTM பொருந்தாது அப்படின்னு யார் சொன்னாங்க? டிஎன்பிஎஸ்சியவும் ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமுக்கு TNPSCயில் ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு சர்வே எக்ஸாமுக்கு ITI எழுதுவாங்க, டிப்ளமோ எழுதுவாங்க, பிஇ எழுதுவாங்க, 3 பேருமே எழுதுவாங்க. 3 பேருமே எழுதினாலும் பிஇ அந்த காமன் PSTM இந்த காமன் இடஒதுக்கீடுல பிஇ PSTM தான் உள்ளே போவாங்க. ஏன்னா டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது, ஐடிஐக்கு இப்போ தான் PSTM கொடுத்துருக்காங்க. அதனால டிப்ளமோவுக்கு PSTM கிடையாதனால பிஇ முடித்தவங்க PSTM உள்ளே போகிறாங்க. TNPSCலேயே ITI லெவலில், டிப்ளமோ லெவலில், பிஇ லெவலில் ஒரு தேர்வுகளில் PSTM பிரிவில் பிஇ PSTM உள்ள என்டர் ஆகும்போது MAWSல டிப்ளமோ PSTM டிப்ளமோவில் உள்ள PSTM பிரிவில் டிகிரி லெவலில் உள்ள PSTM இவங்க ஏன் அப்ளை பண்ணலை, ஏன் அப்ளை பண்ண ஏன் இவங்க அலோவ் பண்ண மாட்டுறாங்க? அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. சரி, அப்போ டிப்ளமோவுக்கு PSTM இல்லைன்னா நீங்கள் கால்ஃபர் பண்ணும்போது டிப்ளமோ PSTMக்கு வந்து டிப்ளமோவுக்கு நாங்கள் PSTM கொடுத்தாச்சு, ரூல்ஸ் படி கொடுத்தாச்சு. ஆனால் டிப்ளமோ PSTMக்கு பிஇ PSTM BE PSTM முடிச்சவங்க எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? அப்படின்னா பிரச்சனையே இல்லையே. இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு ஆள் பிஇ PSTM இருக்கார், அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிஇ PSTM இருந்து அவர் பிஇ உடைய இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு, இங்கே அட்டன் பண்ணுறாரு. அவர் வந்து சரி நமக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பார். இப்போ எதுவுமே இல்லை அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? அப்போ இந்த வந்து PSTMனா என்ன அர்த்தம்? மொத்த வேக்கன்சியில் 20% PSTMக்கு வழங்கணும். இதுதான் வந்து ரூல்ஸு. மொத்த வேக்கன்சியில் 20% வேக்கன்சி PSTMக்கு வழங்கணும். அப்போ 100 வேக்கன்சி இருக்குது அப்படின்னா 20 வேக்கன்சியை PSTM கொடுக்கணும், அவ்வளோதான்.
பிஎஸ்டிஎம்முக்கு என்ன ரூல்னு ஜிஓவில் போட்டிருக்கு அப்படின்னா, ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வித்தகுதி வரைக்கும் தமிழில் படிச்சிருக்கணும். இதுதான். இப்போ ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வித்தகுதி பிஇ அதாவது டிகிரியாக இருந்துச்சு அப்படின்னா 10வது, 1வதுலேருந்து 10வது, 10வதுலேருந்து 12வது, 12வதுலேருந்து டிகிரி என்ன பண்ணணும், தமிழில் படிச்சிருக்கணும். இல்லை ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வித்தகுதி வந்து டிப்ளமோவாக இருந்துச்சு அப்படின்னா 1வதுலேருந்து 10வது, 10வதுலேருந்து டிப்ளமோ, அல்லது 1வதுலேருந்து 10வது, 10வதுலேருந்து 12வது, 12வதுலேருந்து டிப்ளமோ, இதை மூணுமே என்ன பண்ணணும், தமிழில் படிச்சிருக்கணும். டிப்ளமோ தமிழில் படிக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அது க்ளோஸு. அப்போ டிப்ளமோ வேலைக்கு பிஇ படிக்கலாம், அப்ளை பண்ணலாம் அப்படின்னா 1வதுலேருந்து 10வது, 10வதுலேருந்து 12வது, 12வதுலேருந்து 4 வருஷம் பிஇ தமிழில் படிச்சிருக்கணும். இதுதான் வந்து கவர்மெண்ட்டுடைய ஜிஓ. அந்த ஜிஓ படி பார்த்தீங்க அப்படின்னா தேவையான கல்வி தகுதி டிப்ளமோ வேலைக்கு பிஇ அப்ளை பண்ணலாம் அப்படின்னா 1வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழில் படித்து 12வதுலேருந்து பிஇ தமிழில் படித்தவங்களுக்கு ஏன் குவாலிஃபை இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியலை. இது வந்து ஒரு நல்ல ஒரு இதே கிடையாது. ஒவ்வொரு நாளைக்கு இங்கே ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க அவங்க, புதுசு புதுசாக புதுசு புதுசாக கிளப்பி விட்றாங்க. எதுக்காக ஒன்று போடுறோம், என்ன போடுறோம் அப்படின்னு தெரியவே இல்லை. நானும் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் டிப்ளமோவுக்கு PSTM இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது. ஆனால் ரூல்ஸ் படி வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் PSTM நீங்கள் சீட்டு ஒதுக்குறீங்க, ஓகே. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பிஇ PSTM டிப்ளமோவுக்கு PSTM இல்லாதனால டிப்ளமோவில் PSTM உள்ள வேக்கன்சியை அந்தந்த பிரிவுகளில் உள்ள ஜென்ரலில் நான் கொடுப்போம் சொல்லி முடிச்சிடணும்ல. இது வந்து இதுதான் வந்து அது ப்ராப்பர் ரூல்ஸ். அப்போ என்ன பண்ணணும்னா, இவங்க இந்த டிப்ளமோவுக்கு PSTM கிடையாதனால டிப்ளமோவில் எந்தெந்த கம்யூனிட்டியில் PSTM வருதோ அந்தந்த கம்யூனிட்டி PSTM நாங்கள் அந்தந்த கம்யூனிட்டியில் உள்ள ஜென்ரலுக்கு மாற்றிடுவோம் அப்படின்னு இவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லை. எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணிட்டு, இன்டர்வியூலையும் பிஎஸ்டின்னு சொல்லி அலோவ் பண்ணிட்டு, இப்போ எல்லாம் முடிஞ்சு வரும்போது காமன் ரேங்க் லிஸ்ட்டில் PSTM டிப்ளமோவுக்கு இல்லைன்னு சொல்லி பிஇ உள்ள PSTM இல்லாமல் நிப்பாட்டினா அது ஒரு நல்ல ஒரு நியாயமான முறை கிடையாது அப்படிங்கிறது தான் ஒரு பொதுவான கருத்து. அப்போ இப்போ வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, பிசி அதாவது பிசியில் PSTM இருக்குது அப்படின்னா டிப்ளமோவில் பிசிலேயோ BC, MBC, BC Muslim, SC, SCA, ST அப்படின்னு ஒவ்வொரு பிரிவுகள்லையும் பிஎஸ்டிஎம்முக்கு சில சில சீட்டு இருக்கு இல்லைங்களா? அப்போ டிப்ளமோவுக்கு PSTM இல்லை அப்படின்னா அந்தந்த எந்தெந்த கம்யூனிட்டியில் PSTM வருதோ அந்தந்த கம்யூனிட்டியில் உள்ள பொதுப்பிரிவுக்கு மாறும். இப்போ எக்ஸாம்பிளாக வந்து பிசி PSTM அப்படின்னா அது பிசியில் PSTM எடுக்கலாம். பிசி உமன் PSTM அப்படின்னா அது பிசி உமனுக்கு போகும். பிசி ஜென்ரல் PSTM அப்படின்னா அது பிசி ஜென்ரலுக்கு போகும். அதே மாதிரி எம்பிசி உமன் PSTMனா அது எம்பிசி உமனுக்கு போகும். எம்பிசி ஜென்ரல் PSTMனா அது எம்பிசியில் ஜென்ரலுக்கு போகும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த கவலையே இல்லை. ஸோ டிப்ளமோவுக்கு பிஇக்கு தான் PSTM இருக்குது, டிப்ளமோவுக்கு PSTM இல்லாதனால இடஒதுக்கீடின் படி நாங்கள் டிப்ளமோவுக்கு PSTM கொடுத்தாச்சு. ஆனால் டிப்ளமோவுக்கு PSTM இல்லாதனால அந்த எந்தெந்த கம்யூனிட்டியில் PSTM vacant இருக்கோ அந்தந்த கம்யூனிட்டிக்கு உண்டான அந்த PSTM ஆனது அந்தந்த கம்யூனிட்டியில் உள்ள பொதுப்பிரிவுக்கு போகும் அப்படின்னு ப்ராப்பராக முதல் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அப்படி எதுவுமே பண்ணாமல் லாஸ்ட்டில் வந்துக்கிட்டு சிம்பிளை பாரு, ஆசு அட்டு டாலர் சிம்பிள் 2 அண்டு 2, இதெல்லாம் ஒரு ப்ராப்பராக பண்ணுற மாதிரியா இருக்குது. இந்த மாதிரி TNPSC பண்ணுவாங்களா? அப்படி ஒரு சிம்பிள் படத்தில் இல்லை, இல்லை ஒரு ஸ்டார் மாதிரி மார்க் பண்ணணும், இல்லை PSTM PSTMனே அங்கே கொடுத்துருக்கலாம். இதில் வந்து ஒரு ஒரு இந்த அட்டு அண்டு அண்டு டாலர் சிம்பிளை போட்டு விட்டு அது கீழே வந்து கேண்டிடேட் கிளைம்டு PSTM category. அவங்க ஏன் கிளைம் பண்ணாங்க கேள்வி கேட்போம். அவங்க தான் PSTM claim பண்ணாங்க. அப்போ ஏன் கிளைம் பண்ணாங்க அப்படின்னா, நீங்கள் ஏன்னா கேட்டிருக்கீங்க அப்ளை பண்ணும்போது PSTM இல்லையான்னு, அவங்க PSTM apply பண்ணாங்க. இப்போ அவங்க என்னது but not eligible for PSTM. அப்போ என்ன போட்டுக்கணும் இவங்க அப்படின்னா, நாங்கள் தான் உங்களை PSTMக்கு அப்ளை பண்ண சொன்னோம், நாங்கள் தான் உங்களை PSTMல இன்டர்வியூ கூப்பிட்டோம், நாங்களே உங்களை என்ன பண்ணுறோம், நீங்கள் வந்து குவாலிஃபை இல்லைன்னு சொல்கிறோம் அப்படின்னு அவங்களே போட்டுக்கணும். அப்படி போடாமல் பிளாங்காக வந்து candidates claimed PSTM category but not eligible. அப்போ not எலிஜிபிளான அது not eligible for PSTM போட்டுனா ஒன்று ப்ராக்கெட்டில் ஆகும்னா நான் விளக்கம் போட்டுக்கணும்ல, ஏன் நீ வந்து PSTM eligible இல்லை அப்படின்னு விளக்கம் கொடுக்கணும். ரெண்டு தான் சிம்பிள். டிப்ளமோ PSTMக்கு டிப்ளமோ வேலைக்கு எப்படி BE வந்து அப்ளை பண்ணுறாங்களோ அதே மாதிரி டிப்ளமோ PSTMக்கு BE PSTM allow பண்ணலாம். அதுக்கு தான் நான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொன்னேன். TNPSCயில் ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாம் இருக்குது, JDO exam இருக்குது. JDO எக்ஸாம்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் BEல உள்ள PSTM முடிச்சவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஃபீல்டு சர்வே எக்ஸாம்லையும் நிறையா பேர் BE PSTM முடிச்சவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் அந்த வேலைவாய்ப்பானது டிப்ளமோ, ITI, BE அப்படின்னு மூணு பேரும் எழுதக்கூடிய எக்ஸாம். ஓகேங்களா? அப்போ TNPSCலேயே அதை ஃபாலோ பண்ணும்போது இவங்க அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது?
அப்போ PSTM 1 PSTM கொடுத்துட்டீங்களா, அதை BE கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்னா முதல்ல என்ன பண்ணணும், அவங்க முதல்ல இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இப்போ இது எப்படி மாறும்னு தெரியல. ஸோ இந்த குழப்பங்களுக்கு காரணம் யாருன்னா MAWS தான், மற்ற யாரும் கிடையாது. ஸோ அவங்களுடைய ஒரு சரியில்லாத ஒரு இதுதான் இப்போ வந்து இவ்வளோ பெரிய இதுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால வந்து ரூல்ஸ் படி பார்த்தா PSTM கொடுக்கணும் தான். யாருக்கு? இந்த யாரெல்லாம் PSTM உடைய இடஒதுக்கீடு முறையில் இதுக்கு விண்ணப்பிச்சு அப்ளை பண்ணாங்களோ, இன்டர்வியூ போனாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது முறை தான். இவங்க இந்த மாதிரி சொல்கிறது எந்த விதத்துலையும் வந்து ஏற்புடையது அல்ல. ஸோ நம்மளும் பல வீடியோ போட்டிருக்கோம் PSTM பற்றி. நம்ம தான் அப்புறம் சொல்கிறோம் டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது கிடையாதுன்னு சொல்லிட்டே இருக்கோம். இப்போ டிப்ளமோவுக்கு PSTM இல்லை அப்படின்னா அந்த வேக்கண்ட்டை வந்து நீங்கள் அந்த கம்யூனிட்டியில் உள்ள பொதுப்பிரிவு கொண்டு வாங்க. அதை நீங்கள் முதலே போட்டுக்கணும். பொதுப்பிரிவுன்னு வச்சு எப்படின்னா, ஜென்ரலில் உள்ள PSTM ஜென்ரலில், உமனில் உள்ள PSTM உமனில், விடோ PSTMல உள்ள வேக்கண்ட்டை உமன் PSTMக்கு அல்லது பெரிய PSTMக்கு அப்படி மாற்றிருக்கலாம். அப்படி மாற்றாமல் எல்லாம் முடிஞ்சு நாளைக்கு கவுன்சிலிங் வச்சுக்கிட்டு மொதல் நாள் வந்து நீ PSTM இல்லை அப்படின்னா அது வந்து எப்படி வந்து அதை அக்செப்ட் பண்ணுவாங்க ஒன்றும் புரியலை. ஸோ எதுக்காக இதுக்கு இந்த மாதிரி பண்ணாங்கன்னு நம்ம ஒரு விளக்கம் விட்டுருக்கலாம். சும்மா ஜஸ்ட்டு ஒரு தானே விளக்கம் தானே, எப்படியும் இவங்க வந்து இவங்க விளக்கம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா யார் போனாலும் இவங்க அட்டன் பண்ண போகிறது கிடையாது. மெயில் பண்ணாலும் சுத்தம். அது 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 இமெயிலுக்கு, அந்த இமெயிலுக்கு அது மெயில் பண்ணி மெயில் பண்ணி ஒரு ரிப்ளையும் வராது. கால் பண்ணாலும் அட்டன் பண்ணவும் மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன வேணா போடலாம்ல, யார் அவங்க கேட்க போகிறா? ஸோ கீழே ஒரு விளக்கம் போட்டிருக்கலாம். Candidates claimed PSTM category but not eligible for PSTM ப்ராக்கெட்டில் என்ன காரணம் அப்படின்னு போட்டிருந்தா பிரச்சனையே இல்லை. எதுவுமே போடாமல் அட்டு டாலர் சிம்பலு அப்புறம் அண்டு இதை போட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து இதுக்கு வந்து விளக்கம் வேறு. ஸோ அதனால் வந்து ரியாலிட்டி இந்த மாதிரி இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ என்ன ஆகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ வந்து இதுக்கப்புறம் என்ன அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு தெரியலை. அவங்களுடைய முடிவு என்ன அப்படின்னு இது வந்து நியாயமான நியாயம் இல்லை தான். ஆனால் அவங்க சைடில் ஒரு நியாயம் வச்சுருப்பாங்கள்ல, அவங்க சைடில் ஒரு நியாயம் வச்சுருப்பாங்க. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நாங்கள் சொல்லவும் மாட்டாங்க. சொன்னால் நான் தெரியும் இல்லையா? ஸோ இதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும். எதுவுமே தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறது? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இல்லை சார் அவங்க பண்ண சரிதான், இல்லை அவங்க பண்ண தப்பு அப்படின்னு இது எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டை வந்து டைப் பண்ணுங்கள். நாகரிகமான முறையில் நம்ம அதை ரிப்ளை பண்ணுவோம். Thank you.